அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ மாடி தோட்டத்தில் வந்து நாங்கள் எல்லா விதமான கீரைங்களும் வந்து பயிரிடுவோங்க. கீரை ஏன் அப்படின்னா வாரத்துக்கு 2 கீரை நம்ம உணவில் சேர்த்துக்கணுங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு தேவையான முழுமையான ஒரு உணவை நம்ம எடுத்துக்கிட்டதா அர்த்தங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எல்லாம் நாங்கள் பயிரிடுற மாதிரி வெங்காயமும் வந்து நாங்கள் எங்கள் மாடி தோட்டத்தில் நடவு செய்வோங்க. சின்ன சின்ன இப்படி க்ரோ பேக்கில் கொஞ்சம் வந்து மண் கம்மியாக போடுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இது பாருங்க, சின்ன வெங்காயங்க நான் நட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா வளர்ந்துட்டு வராங்க. இப்போ ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி செய்யும்போது கூட நம்ம இதை கட் பண்ணி, இந்த தழைகளை கட் பண்ணி நம்ம உபயோகப்படுத்திக்கலாங்க. பெரிய வெங்காயம், வெள்ளை வெங்காயம் எல்லாமே வந்து நான் வந்து நடவு செய்வேங்க. இல்லை பூ கூட பூக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் பெரிய வெங்காயத்தில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நல்லா வந்து வளர்ந்துட்டதுக்கு அப்புறமா உள்ள வெங்காயம் தயாரான அப்புறம் இந்த இதுவெல்லாம் இந்த தழைகள்லாம் வந்து இந்த தாள், வெங்காயத்தாள்னு சொல்லுவாங்க, இது நல்லா காஞ்சிருங்க. காஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வெங்காயம் உள்ள வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. அப்புறம் நம்ம வந்து மண்ணகை எடுத்து கொட்டி நம்ம அதுல இருந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. மிக்க நன்றிங்க.